அவசர சட்டம் இயற்றப்படும் என முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளது பற்றி திருச்சியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் கருத்துக்களை கேட்டறியப்பட்டது. அப்போது அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அது எங்களோட மாடு, நாங்க வீட்டுல வச்சு வளர்க்குறோம். எங்க அண்ணன் தம்பி மாதிரி எவனுக்காக அதை விட்டு கொடுக்க முடியாது.
அவசர சட்டம் கொண்டு வந்தாலும் திரும்பி அவங்க கேஸ் போட்டு அதை உடைச்சிருவாங்க. அழுகிற பிள்ளைங்களுக்கு சாக்லேட்டை கொடுத்து திரும்பி எடுக்கிற மாதிரி தான் அந்த கதை. நிரந்தர தீர்வு வர வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருப்போம். இது தற்காலிக தீர்வு. இதை நம்பி மாணவர்கள் தயவு செஞ்சு போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க. நிரந்தர தீர்வு வர வரைக்கும் போராட்டம் நடத்துங்க.
காலையில இருந்து எல்லா கேர்ள்ஸுமே வந்துட்டே இருக்காங்க. இது இன்னும் டெவலப் ஆகும். ஒரு நிரந்தர சட்டம் அப்படின்றது இந்தியா உள்ளார கொண்டு வர வரைக்கும் பீட்டாவை வெளியே அனுப்புன அப்புறமா தான் இங்க இருக்க எல்லாருமே போவாங்க அப்படின்றது மட்டும் எல்லாத்துக்குமே தெரியுது.
நிரந்தரமான சட்டம் தான் வேணும். அவசர சட்டம் கிடைக்கிறதுக்காக நாங்கள் வந்து போராட கிடையாது. எல்லா மாணவர்களும் நிரந்தர சட்டம் கிடைக்கணும் தான் போராடுறோம். நம்ம நாட்டு விவசாயிகளை காக்கிறதுக்கு எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் வேணும். பீட்டாவன் எப்படியாவது ஒழிக்கணும். அதுக்காக நாங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இருப்போம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்போம்.
இதெல்லாம் எங்களுக்கு பத்தாதுங்க. நான் முந்தா நாள் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து என் குழந்தைங்களாம் வரையில, ஒவ்வொரு மாணவரும் என்னோட குழந்தைங்க அவங்களாம் வரையில ஒரு பேரண்ட்ஸ் கூட கிடையாதுங்க. இன்னைக்கு 2 நாளா பேரண்ட்ஸ், அத்தனை பேரண்ட்ஸ் வராங்க. நாங்க இதோட விட மாட்டோம். என் மாணவர் கேட்கிற அத்தனையும் நடக்கணும். நடக்கிற வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு ஏந்திரிக்க மாட்டோம். நாங்க வாழ மாட்டோம். இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது.
அவசர சட்டம்ன்றது வந்து இந்த வருஷத்தோட முடிஞ்சிருங்க. எங்களுக்கு இந்த வருஷத்தோட வேணாம். அப்ப அடுத்த வருஷமும் நாங்க போராடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எங்களுக்கு வந்து நிரந்தர சட்டம் வேணும். இந்த வருஷத்தோட நீங்க எங்களை முடிச்சிட்டு நீங்க வாயை மூட பாக்குறீங்க. நாங்க அதை விரும்பல. எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு வேணும்.
அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் அவங்க திருப்பி பீட்டா திருப்பி உள்ளார வந்து திருப்பி பழைய மாதிரி எல்லாரும் சரிய ஆரம்பிச்சிட்டா எங்களுக்கு விவசாயிகளுக்காக எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் தேவை.